விருப்பம் போல் மாப்பிள்ளை கைவிட மாட்டார்.
ஏண்டா எங்கடா எங்க பசங்க காணோம்?
உங்க பாத்தீங்களா?
ஆமா
இந்த இலவசம் வந்துங்கிறாங்க. போ போ, அம்மா கிட்ட பேசு, அம்மா கிட்ட பேசு.
அம்மா அம்மா, நாட்டை நான் சுத்தி பார்க்க போனோம்மா.
மகனே, எங்க போயிருந்த? சுத்தி பார்க்க போயிருந்தியா?
ஏன் நான் முந்தானி சுத்திங்கிறேன்?
ஆமா
அப்படி போய் பேசு போ.
ஏண்டா என்னடா வெக்கப்படுற?
அம்மா அம்மா,
என்ன சொல்லுடா, என்னடா?
சொல்லுங்க அம்மா அம்மா அம்மான்னு.
நாட்டை சுத்தி பார்க்க ஒரு பெண்ணை பார்த்தம்மா.
பெண்ணா?
ஆமா, அந்த பெண்ணு பாம்பை பார்த்தாலே ரட்சின்னு ஓடி வந்தாம்மா.
என்னடா சொல்ற? ஐயோ, பாம்பை பார்த்தாலே
பாம்பு கிட்ட இருந்து அந்த பெண்ணை காப்பாத்திட்டேன்.
இது தானே என் மகனே.
அம்மா, இருந்தாலும் அந்த பெண்ணை பார்த்த உடனே மனசு பிடிச்சிச்சுமா.
இருந்தாலும் மனசு பிடிச்சிச்சா?
ஆமா அம்மா, நான் மணந்தாலும் அந்த பெண்ணை தான் மணந்து கொள்ளணுமா.
என்ன இப்போ அதுக்கு? என்னடா சொல்ற?
எனக்கு ஆசைமா, அந்த பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்வேன். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண்ணு. அந்த பெண்ணு பேரு அபிராமிமா.
அந்த பெண்ணு பேரு அபிராமி. நல்ல பேருடா.
ஆமா அம்மா, நீங்க தான் அப்பாட்ட சொல்லி.
சரிடா, உன்னோட சந்தோஷப்படி ஆகட்டும் மகனே.
ஐயோ அம்மா, அப்பா அப்பா எதுனா கோச்சுக்கார என்னவோ.
அப்பாக்கள் நான் பேசுறேன்டா.
பேசுமா.
என்னங்க வாங்க போங்க.
பிள்ளையும் பாசமும் தாய் பாசம் அப்படியே உருகுது. என்ன காரணம்?
ஆமாங்க, என் மகன் ஒருவர் விரும்புறாங்க.
என்ன காரணம்? உன் மகன் ஒரு விரும்புறானா?
நல்ல பொண்ணுங்க அவ.
அறிவு இருக்குதாடி?
என்ன என்னங்க?
அறிவு இருந்து பேசுறா இல்லையா? அவன் யாரு? ஒரு நாட்டுக்கு மன்னன்.
ஆமா,
அவன் பிற்காலத்தில் மணிமணி சூட்டி ஆளக்கூடியவன். அவன் விரும்பினா நீ கல்யாணம் பண்ணி வைப்பியா? அவன் எவ்வளவு நாளும் விரும்புவான்?
நம்ம மகன் ஆசைதாங்க நம்மளுக்கு முக்கியம்.
எப்படி இதெல்லாம்?
அப்பா, ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்ணுக்கு எனக்கு காதல் வந்து விட்டது.
ஆமா.
ஐயோ
இரு மனமும் ஒரு மனதாகி விட்டது. அடுத்தது திருமணம் தானே, நடத்தி வைங்கப்பா.
ஏங்க
மகனே கவி, உன் தந்தை மறுத்திருப்பான் நினைக்கிறாயா?
எங்கம்மா
ஆமாப்பா.
இந்த மன்னன் இந்த சூரியவர்மன் ஏழைக்காக வாழ வேண்டும் தான். ஏன் இதற்கே சொன்னேன் தெரியுமா?
ஏன்பா?
அவள் ஏழ்மையா இருந்தால் எனக்கு இதயம் இருக்கிறது. அவள் யாரா இருந்தாலும் சரி, உனக்கு தாய் உரைத்து விட்டால் திருமணம் என்று வருகின்ற சுக்கிரவார வெள்ளிக்கிழமை அன்று உனக்கும் அந்த பெண்ணுக்கும் திருமணம்.
அப்பா,
ஆனால் அந்த பெண்ணுக்கு சொந்த பந்தம் யாரா இருக்காங்களா?
அவங்க அண்ணன் இருக்காருப்பா.
அண்ணனா?
ஆமா, அண்ணன் மட்டும்தான்.
அண்ணன் மட்டும்தான் இருக்கான். சரி, திருமணம் எனக்கு சீக்கிரமா பெண்ணை அழைத்துக் கொண்டு விரைவாக வர சொல்லு.
ஆகட்டும் அப்பா, ஆகட்டும் அம்மா.
ஆகட்ட திருமண ஏற்பாடு.
ஏற்பாடு.
என்ன பண்ணிக்கிற நீ?
நான் என்ன பண்றது? நான் நல்லா தின்னுபிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிருந்தேன்.
தூக்கி அது போல நடக்குமா?
ஏய், அவன் லவ் பண்ணனா?
அந்த மந்திரவாதி நம்மளுக்கு தான் திட்டுவான்.
அவன் லவ் பண்றான்னு நான் என்ன பண்ணேன்?
அந்த ஆள் என்ன நினைச்சான்? இந்த அரண்மனை ஒவ்வொருத்தரும் குறைக்கணும்னு நினைச்சுங்கிறான்.
ஆ,
இங்க என்னன்னா ஒவ்வொன்றும் உருவாக்கினே வருது பாத்தியா?
ஏய், எனக்கு இதுக்கு பிளான் தெரியாது.
இந்த இளவரசர் ஒரு ஏழை பொண்ணை லவ் பண்றாரு.
பேர் அவ பேர் என்ன சொன்னா?
அபிராமி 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 அபிராமி.
சரி டாபர்.
தேவடியா
ஆ, ஏய், அதுக்கு இல்லடா, இந்த விஷயத்த அவர்கிட்ட சொன்னா அவரு சரி.
என்ன நீ தான் டாபுறா? ஆ அதான் அங்கதான் போக சொல்லணும். நம்ம வேற எதுவும் பண்ண முடியாது. இப்போ அந்த ஆள் தேடி போலாம் வா.
சதலோபியே சாருலோபியே சர்வ சக்திமய 33 கோடி தேவர்கள் 46 ரிஷிகள் திண்ணரோர் தும்புருளோர் சித்த வித்யாதரர் கரண கந்தனர் அச்சத்திற்கு பலரும் வேலவன விநாயகர் அவர்கள் இந்த சூரியபுரி நாட்டில் வசித்து வரக்கூடிய ராஜனாக. ஆனால் சூரியபுரி நாட்டுக்கு சென்ற கலாவையும் காணவில்லை, காளியும் காணவில்லை.
அங்க அங்கதான் தேடுறாங்க.
போச்சு, என்னமோ நாட்டுக்குது.
ஐயோ ஆ
ஆமா, அரண்மனையில் இப்ப பெச்சு பெச்சா நாட்டுக்குது.
என்ன நடக்கிறது?
ரொம்ப மோசமான கேளு, அங்க கேளு.
ஐயோ
என்ன காலா?
ம், வாங்கி தான்
அதை எப்படி சொல்றதுன்னே தெரியல.
புரியவில்லை.
சொன்னா என்ன பிரச்சனை உனக்கு?
என்னடா?
அங்க சொன்னேன் நானு. போ போ. நீ டாடியா?
டாடி ஆ படைத்தவர் தானே அப்பா.
இது டாடியா? ஆ ஆ அப்பா அப்பாவா?
என்னுடைய சக்தினால் படைத்தவர், புரிகிறதா?
பரவாயில்ல, அப்பா அப்பா
பெண்ணே, என்ன நடந்தது சூரியபுரி நாட்டில்?
ஆ
ஐயோ அந்நாட்டு இளவரசர் இருக்கிறார்ல, ஏதோ ஒரு ஏழை பொண்ணு லவ் பண்றாராம்.
இளவரசர்
ஆ அந்த பொண்ணு பேரு அபிராமியா.
வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் வேற.
ஏழைக்குடியில் பிறந்த அபிராமிக்கும் இந்நாட்டு இளவரசனுக்கும் காதல் இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன்.
ஆ ஆமா,
நாலு முக்கியம் இல்ல,
என்னடா?
கல்யாணம் வேற வச்சுட்டாங்களே.
ஏய், இங்குதான் சிந்திக்க வேண்டாம்.
ஆ
அதை
ஐயோ சிந்தராண்டி புள்ள.
ஒண்ணு வரல, நீதான் சிந்தனை.
என்னடா சொல்கிறாய்? இதையல்ல, மூளைக்கு வேலை கொடுக்க வேண்டாம்.
ஆ ஓஹோ, மூளை வேலையா? சரி பரவாயில்ல இருட்டான்.
சரி,
அவங்க லவ் பண்றாங்க, நீ அவங்கள போய் இது பண்ணணும். சரி பயமா.
அந்த வேலையை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ இப்போ வராங்க பாரு, எல்லாம் தூங்கியிருந்தாங்க போல, இப்போ தான் வராங்க.
ஏ
ஆ
சூரியபுரி நாட்டு சூரியவர்மன் எப்பொழுது அதுவாய் பயணம்.
சரி குடு, அட்டா வச்சு பேசுங்கிற குடு. ஆ
சூரியபுரி நாட்டை அந்த சூரியவர்மன் எப்பொழுது ஏழை மக்களை வைத்து கரும்புள்ளு சொம்புள்ளு குத்தினாலோ இதே ஏழை மக்களை வைத்து நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ ஆமா, ஸ்டேஜ் மேலே சேர்த்து அமிச்சாரு. ஆ அப்படியா? அப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? வா போலாம்.
ஆஹா.
என்ன ஏன்
நீ புறப்படு. கலாவை இடத்தில் ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை நான் பேசணும்.
பேசணுமா? பேசுவாரியா?
ஏன் எனக்கு பேசுறது கூட முக்கியம் இல்லடா.
என்ன அப்போ என்ன ஒன்றும் புரியல.
என்னடா
எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட கேட்கணும்.
என்ன?
என்ன கேளு.
நீங்க என்ன சொன்னீங்க?
ஆ
அப்ப நான் யாருன்னா ஒரு ஆம்பளைய ரெடி பண்ணி வைக்கணும்னு.
ஓ, ஆளு ரெடி பண்ண சொன்னியா?
ஆ
என்ன ரெடி பண்ணியா இல்லையா?
டேய், மனவேதனையில் இருந்தேன் அல்லவா, அந்த சிந்தனையே எனக்கு கிடையாது.
ஆ அப்ப நீ ரெடி பண்ணல, வேற யாரா பண்ண?
இல்லை, யாருமே செட் பண்ணவில்லைடா.
ஏமா அவர் ரெடி பண்ணலையாம்மா?
என்னது?
ரெடி பண்ணலையா?
கலா,
அவன் என்ன சொல்றான்?
ரெடி பண்ணலங்க.
அவன்
அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா? நீ உரைத்தாய இந்த வார்த்தை என் செவிக்குள்ளே ஏறவில்லை.
ஆ ஆ
ஏனென்றால் சூரியபுரி நாட்டை அழிக்க வேண்டும் என்று மனவேதனையில் இருந்ததினால் அதை மறந்து விட்டேன்.
அதான் சொன்னேன், இவர் இன்னும் ரெடி பண்ணலையா?
ரெடி பண்ணலைன்னா என்னடா ரெடி?
என்னடா சொல்கிறாய்?
இல்லைங்க ரெடி பண்ணலை அப்படின்னு சொன்னேன்.
ரெடி பண்ணவில்லை, ஆளை பார்க்கவில்லை.
ஆ அவன் என்ன நினச்சிட்டான், நான் ரெடி பண்ணலன்னு நினச்சிங்கிறான் அவன்.
ரெட்டியா?
ஆ ஆ அதெல்லாம் உனக்கு தெரியாது உனக்கு. சரி பரவாயில்ல இருட்டா, நீங்கள் பேசி முடிக்குவாங்க.
இல்ல இல்ல, எனக்கு ஆள் வேணும்.
ஆ ஆள் தானே நீயா?
அப்படி இல்லை நான் ஒரு ஆள் ரெடி பண்ணியிருக்கிறேன், அவர் ஒன்னே மேரேஜ் பண்ணி வைக்கிறீங்களா?
சூரியபுரி நாட்டில் நீ ஆளை செட் பண்ணிருக்கிறாய்.
ஆமா.
ஏய், எந்த ஆள்ரா? இருப்பது நாம் இருவர். என்னடா வெக்கப்படுகிற?
வெக்கமாகுது.
ஏன்
ஐயோ ஐயோ ஐயோ. சொல்லுமா.
யார் தெரியுமா?
ஆ ஆ
என்னங்க
யாரு?
உங்களை தான் நான் லவ் பண்றேன்.
ஆ என்னடா பாருங்களா, அப்பா அப்பான்ட்டு அங்கே போயிட்டு வண்டி.
என்னையா? என்னையா?
சீ.
ஆ
ஆடா ஆயிங்களே,
கலா,
ஆ
இதுதான் உறவு முறையா?
அவன் இருக்கிறான், அவனுக்கு.
அப்பா அப்பான்ட்டு கட்டி கட்டி பிடிச்சிங்க. ஜா என்ன உறவு முறைக்கா சிரிக்காத போய் ஜிலேபி கட்டி.
<laughs> என்னுடைய சக்தினால் தான் படைத்தேன் இவளை, புரிகிறதா?
ஆஹா, சத்தி மேலே வேற என்ன பச்சேன்னா
எனக்கும்
மந்திரக்கோழி.
சரி பரவாயில்ல விடு. இப்போ என்ன?
கலானுடைய ஆசையை நான் நிறைவேற்ற வேண்டும்.
சரி நீ தான் பச்ச, நீ என்ன பேசி முடிவு பண்ண, நான் அப்படி நிற்கிறேன் நான்.
புறப்படு.
ஆ போ.
அப்படிக்கா நீ
பார்க்க போறான் அவன்.
பார்க்க மாட்டான்.
பார்க்க மாட்டேம்மா, எதுவும் சந்து கந்து எதுவும் கிடையாதுங்க, வெறும் பாறாங்கல் தான் மூடி வச்சுக்குது.
அவனுக்கு அவன் இன்னும் வயதுக்கு வரவில்லை. குகைக்குள் ஏது மீனா, என்னுடைய ஆசையை நீ நிறைவேற்றுகிறாய்.
ஆ மீனா யாரு?
ஏய்,
மீனா யாரு? அதுக்குள்ள யாருன்னா வந்தாங்களா?
இல்லை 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 இல்லை,
இந்த பார், மந்திரவாதின்னு கூட பார்க்க மாட்டான், அடிப்பேன்.
சொல்லும் வார்த்தைக்கு உனக்கு அழகான செல்ல பெயர் வைத்தேன், கலா மீனா.
ஆ ஆ
கலா, என்னை அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டாய்.
ஓ
நினைத்ததை நிறைவேற்றக்கூடியவர் இந்த ராஜநாகம்.
கண்டிப்பா.
மீனா, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது? மூன்றாம் பிறை போன்ற உன் நெற்றி, ஆப்பிள் போன்ற கண், மாதுளை போன்ற உதடுகள், செக்கே சமந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வில் போன்ற புருவம், திரண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இது போல் அழகு இந்த சூரியபுரி நாட்டில் பார்த்ததே இல்லை.
உண்மையாவா?
சத்தியமாக.
ஆ
கலா, அது மட்டும்தானா?
வேற?
மஞ்சள் மேலி மார்பின் கூர்மை கொண்ட மன்னன் மன ஏங்கச் செய்யும் நீ செய்யும் ஜாலம், கொஞ்சம் வார்த்தைகள், துள்ளும் பார்வைகள், தென்றல் காற்றிங்கு வந்தாலே தோற்றுவிடும். <laughs> மன்னன் மன ஏங்கச் செய்யும் ஜாலம் தொட்டு பார்க்கலாமா நினைக்கிறேன், ஆனால் இனி தொடலாமா என்று உன் சம்மதத்தை கேட்கிறேன்.
ஆ
உன் நினைவாய், உன் மனதாய் உன்னுடைய மடியில் சாய்ந்து கொள்ள கேட்கிறேன்.
Wow.
I love you, Chala.
தானானேனா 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 தானானேனா.
Shabbat. <laughs>
கண்டிப்பா.